யாரும் நான் தக்பீர் கட்டிக்கொண்டு தக்பீர் கட்டிக்கொண்டு அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறேன், ஏழு வானங்களுடைய ஏழு வானங்கள் ஏழு பூமிகளையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்ன அவதானிச்சு கொண்டிருக்கிறான், இதோ அவன் அரிசிக்கு முன்னால நான் சஜதா செய்கிறேன் என்ற எண்ணத்தை திருப்ப திருப்ப எடுத்து தொழுகிறவர்கள் மிகவும் அற்பத்திலும் அற்பமாக இருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு அமல். இதுக்கு சாட்டு போக்குகள் எந்த கட்டத்திலையும் சொல்ல முடியாது. எல்லா மனிதனுக்கு அப்படித்தான் சில தருணங்கள் வந்தாலும் கூட எப்படி தொழணும் என்பதனையும் இஸ்லாம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் பிரயாணம் செய்கிறான், எவ்வளோ ஹை குவாலிட்டி வாகனத்தில அவர் பிரயாணம் செஞ்சாலும் பிரயாணம் என்பது ஒரு டயர்டான ஒரு ஒரு லைஃப் தான். அது ஒரு டயர்டான ஒரு வருத்தத்தை கொடுக்கும். அது பிளைட்ல பிரயாணம் செஞ்சாலும் சரி, அல்லது பெரிய பெரிய ஹைபிரிட் வாகனங்கள்ல ஆட்டோ வாகனங்கள்ல போறவரா இருந்தாலும் சரி, அவர் இந்த பஸ்ல போற போறதை விட ஒருத்தர் ஒரு வாகனத்துல போயிட்டு அவர் டயர்டை உணர்ந்து கொள்வார் சில நேரங்கள்ல. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த பிரயாணத்துல சில நேரம் தொழுகை எங்களுக்கு முன்ன பின்னே ஆகலாம் என்றதை உணர்ந்த அல்லாஹ் எங்கட எங்க இறக்கத்துக்கு எப்படி ஐம்பது நேர தொழுகையை அஞ்சு நேரமாக அல்லாஹ் ஆக்கி தந்தானோ, அன்புக்குரியவர்களே, நீண்ட பிரயாணங்களின் பொழுது உங்களுக்கு லேச கடைபிடிங்க. நீங்க லுஹர ரெண்டு ரக்காத்தா தொழுங்க, அசர இரண்டு ரக்காத்தா தொழுங்க. அது மட்டுமல்ல, ரெண்டையும் சேர்த்து ஒரே நேரத்துல தொழுங்க. ஒன்றோ லுகருக்கு எடுங்க, அசரை சேர்த்து தொழுங்க, அல்லது அசர்ல இருந்து லுகரை பிற்படுத்துங்க, மக்ரிபையும் இஷாவையும் அப்படி சேர்த்து முன்ன பின்னாகி தொழுது கொள்ளலாம் என்று இலகுவான சட்டம் அந்த ரப்புல் ஆலமீன் எங்கட நியதியை கருதி எங்கட நிலைமையை கருதி போட்டிருக்கிறார் என்றா எங்கட தொழுகையுடைய நிலவரம் எப்படி? அல்லாஹ் எங்கட தொழுகையில நாங்க குற்றவாளிகளாக ஆகிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சட்டத்திலே நெகிழ்வுகளை, அந்த சட்டங்கள்ல நெகிழ்வு தன்மையை கொண்டு வரது அல்லாஹ்க்கு மட்டும்தான் முடியும். அது அல்லாஹ்க்கும் வஹியுடைய காலத்துல ஓட முடிஞ்சு அது அல்லாஹ் நெகிழ்வு தன்மையாக்கி காட்டு அந்த அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரயாணத்தில சில வாகனங்கள்ல சில நேரம் பஸ்ஸுகள்ல பிரயாணம் செய்யற நேரம் சில எங்களுக்கு சுன்னத்தான தொழுகைகளை கூட எங்களுக்கு பிரயாணத்துல தொழலாம், பிரயாணத்துல தொழலாம். இந்த ஃபர்லு தொழுகைகள் பஸ்ஸுகள்ல அங்கிங்க தொழுகிறதுல கொஞ்சம் சிக்கல் ஒன்று இருக்குது. யாருக்கும் சரியா படிச்சுக்கோ, மார்க்கத்தை சரியா இபாதத்தினால் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நபி அவர்கள் காட்டிய வழி பிரகாரம் ஒரு மனிதன் செய்வதற்கு பேருதான் இபாதத்துன்னு சொல்லப்படும். எங்கட மனசு கொண்டு படுகுது, அதை நாங்க செய்ய ஆரம்பிக்கிறோம். தயம்மம் எப்படி செய்யணும் நாங்க தேடுறதே இல்லை. அப்படியா அந்த யூடியூப்ல அப்படி வருகுது, இந்த எஃபில இப்படி வருகுது, அது அப்படியே நவீனமான பேச்சு, அலங்காரமான பேச்சு, அழகான பயான், அதுல இப்படி சொல்லப்பட்டு அது ஆழம் ஒன்றும் பார்க்கிறது இல்லை. அன்புக்குரியவர்கள், தயமும் ஹசரத் இப்படியும் தயமம் செய்யலாம் எந்த பஸ் சீட்டுக்கு அப்படி தட்டி தட்டி தயமம் செய்யற ஒரு கூட்டமும் எங்கள்ல இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தொழுகை அன்புக்குரியவர்களே, பஸ் பிரயாணம் என்ன மார்க்கம் சொல்லிருக்கு, படிக்கணும், அதை தேடணும். அஞ்சு மணிக்கு சுபகுக்கு வாங்க, சுப பஸ்ஸும் அஞ்சு மணிக்கு கிராஸ் பண்ணி போகுது பள்ளி, என்ன செய்யறது? நாங்க நேரத்தோட தொழுது போற ஒரு கூட்டம் இருக்குது. நேரம் நுழைவது தொழுகை நிலை, தொழுகை சிஹத்தாவதற்கு மிகப்பெரிய நிபந்தனை. நேரம் நுழைய முன்னால தொழுகிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்ல. இல்ல நாங்க பஸ் விடுபடும் என்றதுக்கான நேரத்தோட தொழுதுட்டு போனா அதே மனோ இச்சையை இபாதத்தில பின்பற்றிட்டோம் என்பதாக வந்துவிடும். இல்ல.